ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்துட்டு செவ்வாய்க்கிழமையா, அதனால் இது வந்துட்டு மங்களா பூஜை பண்ணுவாங்க. ரோட்டில் வந்துட்டு உங்கள்கிட்ட நான் காமிச்சிருப்பேன், ஒரு குழி மாதிரி இருக்குன்ட்டு. அதில் தான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி மங்களா பூஜை பண்ணுவாங்க. மங்களாங்கிறது ஒரு சாமி தான். அந்த சாமி தான் கும்பிடுவாங்க. நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் இவங்க வீட்டில் கும்பிடுவாங்க, அடுத்த வாரத்துக்கு நம்ம வீட்டில், அடுத்த வாரத்துக்கு பக்கத்து வீட்டில், இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி இந்த மங்களா பூஜை பண்ணுவாங்க. ஒரு பெரிய பூஜை ஒன்று இருக்குது, வருஷத்துக்கு ஒரு டைம் வரும். அது விரதம் இருந்து பண்ணுவாங்க அந்த பூஜையை. இது இப்போ இன்றைக்கி பண்ணுறது யார் வீட்டிலனா, பிரியங்கான்னு சொல்லியிருப்பேன்ல, அவங்க அம்மா தான் பண்ணுறாங்க.
ଝୁଣା।
ଝୁଣା ନା କ'ଣ?
ଧୂପ, ଧୂପ, ଧୂପକାଠି।
ଧୂପ। இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டு நெருப்பில் தானே சாம்பிராணி போடுவாங்க. இது எரியுதுல்ல, இது எரியல, இந்த எரிஞ்சிட்டு இருக்கிறதுல சாம்பிராணி கூட்டுவாங்க பாருங்க. எங்கள் அம்மா சாமி கும்பிட்றாங்க பாருங்க, துளசி. இங்கே பாருங்கள், நான் ஏதாவது நான் காய வைக்கிறப்ப, அலசி காய வைக்கிறப்ப தான் மழை வரும். ஓரளவுக்கு 2 நாளாக இதை காய வச்சிட்ருக்கிறேன். உண்மையில மழை விட மாட்டேங்குது, தூறிக்கிட்டு. இன்றைக்கி கொஞ்சம் வெயில் காட்டின மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியில் வச்சேன், மறுபடியும் வந்துருச்சு, மழை வந்துருச்சு. மறுபடியும் வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், ஆனால் காஞ்சிருச்சு. இருந்தாலும் லைட்டாக மாவு அரைக்கணுமா. இந்த பச்சை பயிறு உளுந்தெல்லாம் நான் போன வாரமே அலசி காய வச்சது. அப்புறம் கொண்டக்கடலை, அப்புறம் நிலக்கடலை, ராகியெல்லாம் அலசி காய வச்சுட்டேன். இதெல்லாம் கொஞ்சோண்டு வறுத்தோம்னா கரெக்டாக இருக்கும் சூடு. இன்றைக்கி மாவு அரைக்கணும். இன்றைக்கி பூவாவுக்கு வந்துட்டு சத்து மாவு முடிஞ்சிருச்சு. பூவா, பூவாக்கு தூக்கம் வருது. பூவா.
உங்களுக்கு தெரியும் நான் எங்கே போகிறேன்னுட்டு. நான் மட்டும் போகல, அண்ணி பூவா நாங்கள் 3 பேருமே போகிறோம். எங்கே போகிறோன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்துட்டு அங்கன்வாடியிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, மீட்டிங் சொல்லி வர சொல்லி. அதனால தான் நாங்கள் போய்கிட்டுருக்கோம். மழை வேறு வருது பாருங்கள். மழை வர வந்துட்டு மழை வர ஆரம்பிச்சிட்டு மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் லைட்டாக விட்டுருந்துச்சு. அதுக்குள்ளேயே பூவா வந்து தூங்கவே இல்லை. மணி வந்துட்டு 11:30 மணி ஆயிடுச்சு. 11 மணிக்கே வர சொன்னாங்க எங்களை. இருந்தாலுமே வந்துட்டு பூவா தூங்குற டைம் தூங்கலை, நானும் சாப்பிடலை. சரி ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணால் அடிக்கடி ஏதாவது சொல்லுவாங்க. இது என்ன தெரியுமா, இது வந்துட்டு மங்களா பூஜை பண்ணுறாங்க பாருங்கள், எல்லார் வீட்லேயுமே பண்ணுவாங்க மங்களா பூஜை, வீட்டுக்கு வீடு அதான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரோடெல்லாம் தண்ணி போகவே முடியலை. உண்மையிலே நான் வந்துட்டு சும்மாவே எனக்கு நடக்க தெரியாது. வழுக்கி வழுக்கிட்டு அப்படியே விழுக்கிற மாதிரியே தான் நடந்தேன். சப்பலும் தேஞ்சு போச்சு. அதனால் நடக்க முடியல, வழுக்கி வழுக்கிட்டே வந்துச்சு. அதான் அண்ணி வந்துட்டு எப்பயுமே அண்ணி தூக்கிட்டு போயிடுவாங்க பூவாவை, என்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. எங்கள் அண்ணி வந்துட்டு எங்கள் அம்மா மாதிரி, எங்கள் அம்மா நினப்பு தான் வரும். அதே மாதிரி தான் சின்ன குழந்தையிலேருந்து பூவா வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாலும் அம்மா என்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. பூவா அவங்க அம்மா தான் வச்சுக்கிடுவாங்க. அதுமாரி எல்லாத்துக்குமே எங்கள் அம்மா மாதிரி எங்கள் அண்ணி தான் பண்ணுறாங்க. உண்மையிலே எனக்கு வந்துட்டு எங்கள் அம்மா அந்த ஞாபகம் அந்த குறை இல்லாத அளவுக்கு எங்கள் அண்ணி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், மறுபடியும் மழை வர போகுது. எப்படி மேகம் வச்சுருக்குன்னு பார்த்தீங்களா? இது பக்கத்தில் தான் இருக்குது பால்வாடி. அதுக்குள்ளே நாங்கள் போயிடுவோம் பால்வாடிக்கு. இங்கே பாருங்க இந்த அளவுக்குன்ட்டு. இனிமேல் மழை தான். ஒரு 3 நாளைக்கு மழை இருக்குதான் சொல்லியிருக்கிறாங்க, நியூஸில் சொன்னாங்களாம். அதில் வந்து இன்னிலேருந்து மழை ஆரம்பிச்சிருச்சு. நேற்று வந்துட்டு மழை பேஞ்சிச்சு, ஆனால் வெயில் அடிச்சிச்சு, அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி காலையிலன்னா காலையில் கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு. ஒரு 10 மணிக்கு மேலே தான் வந்துட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சுது. நான் வேறு ட்ரெஸ்ஸெல்லாம் துவைச்சி போட்டேன், எல்லாமே வெளியில் நனைய போகுது. காலையிலே ஒரு டைம் மழை பெஞ்சிட்டு மறுபடியும் எடுத்து உள்ளார வெளியில் போட்டேன். மறுபடியும் இந்த மழைக்கு கண்டிப்பாக நனைஞ்சிட போகுது. பாருங்கள், பூ அழகாக தெரியுதா? நித்திய கல்யாணி பூ இங்கே பாருங்கள், நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல? உண்மையிலே இந்த கிளைமேட் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருந்துச்சு. அப்படியே இங்கே பாருங்கள், பூ பாருங்கள், நிறையா இருக்கும் இந்த சைடில். ஆனால் வந்துட்டு இங்கே வந்து தான் பூ பறிக்க வருவாங்க. அங்கே பக்கத்துலலாம் வீடு பார்த்தீங்களா, அங்கே அவங்க உள்ளவங்களாம் இங்கே வந்து தான் பூ பறிக்க வருவாங்க. ஆனால் எங்கள் சைடு நாங்கள் எங்கே போவோம்னா இன்னும் கொஞ்சம் தூரமாக போவோங்க, காட்டு பக்கம். அங்கே ஒரு மஞ்சள் கலரில் ஒரு மாடி வீடு தெரியுதா, அங்கே தான் அண்ணி பூ பறிக்க போவாங்கன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க தண்ணியை, ரோடெல்லாம் ரோடு சரியில்லாமல் இருக்குது, ரோடு குழி குழியாக இருக்கிறது.
பாருங்க, நான் வீடியோ வந்துட்டு ஒழுங்காக எடுக்காமல் விட்டுட்டேங்க பாருங்கள். நான் வேகமாக நடந்ததுனால வந்துட்டு கேமரா வந்துட்டு சாரி செல்லை வந்துட்டு ஆட்டி ஆட்டி எடுத்துட்டேன். அதனால் கொஞ்சம் ஆடிருச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த இடம் இந்த கொஞ்சம் மட்டும்தான் கேமராவை நான் ஆட்டியிருப்பேன். இதே நான் கட் பண்ணி விட்டுருக்கலாம். இல்லை இந்த கிளைமேட்டு நல்லா இருந்துச்சு, அதனால தான் இந்த இதை நான் கட் பண்ணலை. சாரி, மன்னிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கேமரா எனக்கே பிடிக்கல, ஆட்டி ஆட்டி கேமரா கொண்டு போனது. பால்வாடி வந்துருச்சு. அங்கே பாருங்கள் பால்வாடி. இவங்க வந்துட்டு அண்ணி காலில் வந்துட்டு காலில் விழுகுவாங்க. அவங்க வந்துட்டு அண்ணி வந்து வயசுக்கு மூத்தவங்கள, அதனால காலில் விழுவாங்க. இப்போ என் காலில் விழுகலை, நான் அவங்களோட கொஞ்சம் மூத்த பொண்ணாக இருந்துச்சுன்னா என்னோடய காலில் விழுந்திருப்பாங்க அப்போ நினச்சிட்டேன். இவங்க அப்போனா வந்துட்டு என்னோடய வயசு அதிகம்னு நினச்சிட்டேன். பாருங்க, பால்வாடி ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. பிள்ளைங்கெல்லாம் உள்ளே தான் இருந்திருக்குங்க. வெளியில் தான் வந்து விளையாடுங்க. இவங்க தான் வந்துட்டு டீச்சர், பால்வாடி டீச்சர். நான் காமிக்கலை, கேமராவை வந்துட்டு சைடில் கொண்டு போயிட்டேன். இந்த போகிறாங்களே இவங்க தான் பால்வாடி டீச்சர். பாருங்கள், உள்ளே வந்துட்டு இதுதான் சிசிஇ டேன்னு சொன்னாங்க. சிசிஇ டேனா அது வந்துட்டு ஹெல்த்தை பற்றி ஒரு மாதம் மாதம் ஒரு மீட்டிங் போடுவாங்க போல். சிசி டேனா அதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சிசி டேங்கிறது வந்துட்டு ஒரு ஹெல்த்தை பற்றி சொல்கிறது தான். இந்த மாதிரி போடுவாங்க. பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்து. இன்றைக்கி நாங்கள் தான் ஃபஸ்ட்டே வந்துட்டோம் போல், சீக்கிரமாக வந்துட்டோம். யாருமே இன்னும் வரல, பிள்ளைங்க மட்டும் தான் வந்து உட்காந்துருந்தாங்க. அப்புறம் அந்த டீச்சர் வந்துட்டு என்னுடைய ஃபோனை வாங்கி வந்துட்டு என்னை வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. அதனால் என்னையும் வந்து உட்கார சொல்லிட்டாங்க. நான் வந்து இன்னொரு பொண்ணை நான் வீடியோ எடுக்க சொல்கிறேன் அப்படின்ட்டு அதனால் நான் போய் உக்காந்துட்டேன். இன்னொரு பொண்ணு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. டீச்சருக்குமே வீடியோ வேணுமா ஃபோட்டோ வேணுமா, அதனால் வந்துட்டு என்னோடய செல்லில் எடுக்க சொல்லிட்டாங்க. சரி, எனக்கு தேவை தான் வீடியோ, அதனால நான் எனக்கும் வேணும் அப்படின்ட்டு நான் என்னோடய மொபைலை கொடுத்துட்டேன். என்னோடய செல்லை தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. பூவா வந்துட்டு மடியில் தான் உட்கார வைக்க சொன்னாங்க. பூவா பாருங்கள், சேட்டைன்னா சேட்டை தாங்கலை. குட்டி சேர் ஒன்று இருக்குது, அந்த குட்டி சேரில் போய் ஏறி ஏறி உட்காந்து விளாண்டுட்டு இருந்தான். என்ன பேசுனாங்க கூட எனக்கு தெரியல, ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நிஜமாலுமே எனக்கு ஒன்றுமே புரியலை. சும்மா தான் போய் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். எனக்கே ரொம்ப போர் அடித்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நேரமாக வச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. வீடியோன்னு லைட்டு போடாமல் இருக்கு. போ போ. இந்த காய் வந்துட்டு பாருங்கள், இது வந்துட்டு மாம்பழம் இல்லை, ஒரிஜினல் கிடையாது, எல்லாம் பிளாஸ்டிக் தான் இது.
ସେଟା ତାଳ, ତାଳ। ସେଟା ତାଳ ଯୋଉଟା ଛୁଅନ୍ତି ତାଳ।
தாளம் என்னக்கா இது? எனக்கு
ନେଉଆ ନେଉଆ ନେଉଆ।
இது வாங்கலாம். ஆ.
ସେ କଣ?
ବାଇଗଣ ମାଟିରେ ସବୁ ହେଇଛି, ମାଟି ଫଳ ଯେ ସବୁ ମାଟିରେ। ଚାଲ, ଆମର ଖାଲି ଦିଦି ଆମକୁ ବସ ଫଟୋ। ଚାଲ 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 ଚାଲ।
அப்புறம் வந்துட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் பிஸ்கட் கொடுத்தாங்க. இந்த பொண்ணு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தா. இவ தான் வீடியோவும் எடுத்தா. நாங்கள் கிளம்ப போகிறோம். எதோ மேடம் வரணும், கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னாங்க டீச்சர் வந்துட்டு. இல்லை, நாங்கள் கிளம்புறோம், தூக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல சொன்னோம் அண்ணிக்கிட்ட. அண்ணி தான் சொன்னாங்க. நாங்கள் கிளம்பிட்டோம், உங்களுக்கு மழையும் வந்துருச்சு, நாங்கள் குடை எடுக்காமல் வந்துட்டோம். அப்புறம் டீச்சர் தான் குடை கொடுத்தாங்க. நாங்கள் கிளம்பிட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்குதுன்னு. இந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்குது. இவங்க யாருன்னா, இவங்க வந்துட்டு கொரியர் வந்திருக்கு இவங்களுக்கு. நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நான் சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டு. மணி எத்தனை தெரியுமா? மணி கரெக்டாக 1 மணி ஆயிடுச்சு. வந்தோடனே பூவாவுக்கு தூக்கம் வந்துருச்சு. நான் பூவாவும் தூங்க வச்சுட்டேன். பாயெல்லாம் பாருங்கள் ஈரமாயிட்டு அம்மா எடுத்து போட்டிருக்காங்க. என்ன சாப்பாடுன்னு பாருங்கள். சாப்பாடு, அப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கு பிசைஞ்சு தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்துட்டு அப்பளம் கொடுத்தாங்க. அவ்வளோதான். இதை வச்சு தான் நான் சாப்பிடணும். இதில் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா வச்சுக்கோங்க நெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்படி சும்மா போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். எப்பயுமே இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆனால் வந்துட்டு நான் தண்ணி ஊற்றி சாப்பிட மாட்டேன். இது மாதிரி பிசைஞ்சு சும்மா சாப்பிட்ருவேன். அம்மா வந்துட்டு பாருங்கள், இன்றைக்கி இந்த குழம்பு தான். இது என்னன்னு தெரியுமா? இது வந்துட்டு கொள்ளுன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னன்னு எனக்கு தெரியலை. கொள்ளு மாதிரி தான் இருக்குது. தெரியல அம்மா என்னன்னு கேட்குறாங்க. இது நிஜமா இது என்ன கொள்ளு தானே? இது கொள்ளு, தமிழ்ல கொள்ளு. ஆ கொள்ளு. என்னன்னு தெரியலையே, கொள்ளு மாதிரி தான் இருக்கு. பருப்பு ஒரு பச்சை ஒரு பருப்பு ஒன்று இருக்குல்ல, அந்த பருப்பு பெரிய பருப்பு இருக்கும்ல, அது மாதிரி இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் குழம்பு. பாருங்க மழையை பாருங்க, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. இதுதான் அண்ணி செஞ்சிட்டு இருந்தாங்க. மழை ஊற்றிட்டே இருந்துச்சு, அதான் உள்ளே ஓடிட்டாங்க. பருப்பு சாப்பிட்டேன்னா நல்லா இல்லை, ஒரு மாதிரி இருக்கு. அது ஒரு டேஸ்ட் இல்லை, கசக்கிற மாதிரி இருக்குது அந்த பருப்பு, நல்லாவே இல்லை. செம்மையாக மழை பெய்யுது பாருங்களேன். நான் இப்போ தான் பாத்திரம் அலசிட்டு இருந்தேன்.
நல்லா இல்லை. எங்கள் வீட்டில் பாருங்கள், குழம்பு வச்சாச்சு. குழம்பு வந்துட்டு எல்லாருக்கும் ஒரே குழம்பு வைக்க மாட்டாங்க, ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கிற மாதிரி தான் வைப்பாங்க. அது மாதிரி இந்த குழம்பு வந்துட்டு பூவாவுக்கு தோனிக்கு அவங்க ரெண்டு பேர் மட்டும் சாப்பிடுவாங்க. அண்ணி வச்சது அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும். அடுத்து வந்துட்டு எங்களுக்கு என்னென்னா இங்கே வேகுது பாருங்கள் உருளைக்கிழங்கு.
இந்த குழம்பு எங்கள் வீட்டில். இது குழம்பு இல்லை, இதான் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல். அங்கே வேற ஆட்டை புதஞ்சிருச்சு.
அங்கே பாருங்கள், அங்கே ஒரு ஆட்டோ தெரியுது. அந்த ஆட்டோ வந்துட்டு புதஞ்சிருச்சுங்க. இந்த பின் வீல் இருக்குல்ல, அது வந்து பின்னாடி போயிருச்சு, ரோட்டுக்கு பின்னாடி. அதனால் அவரால் ஏற்ற முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா முயற்சி பண்ணி வண்டி எடுத்துட்டார். இங்கே வந்துட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கக்குள்ள தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்துச்சு மேலே. அங்கே பாருங்கள், ஓட்டை ஓட்டையாக இருக்குது, அதில் மழை தண்ணி ஊற்றுது. பாத்திரம் வச்சுங்க பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்ட்டு. இங்கே தான் நாங்கள் விறகு வச்சுக்கிறது. அண்ணி வந்துட்டு அதை அப்படியே அந்த உருளைக்கிழங்கு வேக வச்சாங்கல்ல, அதில் வந்துட்டு இப்போ தாளிச்சிருவாங்க. அந்த வேக வைக்கும் போதே கடுகு, ஜீரகம், மிளகாயெல்லாம் நல்லா மிக்சியில் அரைச்சி அதோடு சேர்த்து வேக வைப்பாங்க. அடுத்து தாளிக்கும் போது மட்டும் பொரியல் மாதிரி பண்ணிடுவாங்க.
மழை ரொம்ப வருது, அதுக்குள்ளே செஞ்சிருவாங்களான்னு தெரியல.
வாங்க மேலே போய் பார்க்கலாம் கிளைமேட் எப்படி இருக்குதுன்னுட்டு. இதே மாதிரி தூறிக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி நல்லா செஞ்சுட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் காயவே இல்லை. இன்றைக்குன்னு பார்த்தோன்னா பாயெல்லாம் அலசி போட்டுட்டேன். இங்கே பாருங்க, தூறிட்டே தான் இருக்குது. பூவா ட்ரெஸ் எல்லாம் காயலை. இங்கே பாருங்க, இந்த செடி என்ன செடின்னு தெரில, தோனி வச்சுருக்கு. இது வந்து உளுந்து செடியா என்ன செடின்னு தெரியல. இங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்க பாருங்க, இது வந்து வில்வ மரம் இருக்குல்ல, வில்வ மரத்தில் உள்ள காய் இது. இது நிறைய காய்ச்சிருக்கு. ஆனால் இது சாப்பிடலாமா, பழமாக வந்ததுக்கப்புறம் அந்த காய் சாப்பிடலாங்கிறாங்க. ஆனால் வந்துட்டு நான் இன்னும் இந்த காய் பழத்தை நான் சாப்பிட்டதில்ல, அப்போ தான் சாப்பிடுவாங்க. பாருங்கள் மேகம் எப்படி வச்சுருக்குன்ட்டு, கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்குதா?
பூவா நல்லா தூங்குறான். இல்லைன்னா 1 மணிக்கு தான் தூங்க ஆரம்பித்தான் பால்வாடி போயிட்டு வந்து. அதனால் தூங்கட்டும், கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிப்பான் இன்றைக்கி. எப்படியுமே மதியம் சாப்பாடு எப்படியுமே ஒரு 4 மணிக்கு தான் சாப்பிட்ற மாதிரி வரும். ஏன்னா வந்துட்டு 1 மணிக்கு தானே தூங்கியிருக்கான். நல்லா பால்வாடியில் நல்லா விளையாண்டான், நல்லா தூங்குறான், நல்லா அசந்து மழைக்கு அதுமா. அடுத்து என்ன சமைக்க போகிறாங்கன்னா, இது வந்துட்டு இந்த உருளைக்கிழங்கு தனியாக வந்து பிசைஞ்சு வச்சுக்குவாங்க. அது வந்துட்டு ஜீரகம் போட்டு தக்காளி வெங்காயமெல்லாம் போட்டு இதை வதக்கிடுவாங்க. இது எதுக்குன்னா வந்துட்டு இந்த உருளைக்கிழங்கு பிசைஞ்சு நான் சாப்பிட்டேன் நம்ம காலையில் அந்த அது மாதிரி செய்கிறாங்க. அது யாருக்குன்னா அப்பா தான் சாப்பிடுவாங்க. அப்பா அதை தவிர்த்து வேறு எதுவும் சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சாப்பிட்றாங்க. எல்லாருக்குமே இங்கே சமைச்சாகணும். இந்த குழம்பு வந்துட்டு எங்களுக்கு. இந்த குழம்பு பாருங்கள், அந்த கொள்ளுன்னு சொன்னோன்னா அன்னி கொள்ளு ரசம் தான் வைக்கிறாங்க. இது அம்மா எனக்கு அன்னைக்கு. இந்த இதான் சாம்பார், இது சாப்பாடு, அவ்வளோதான். இப்போ செய்ய போகிறது தான் உருளைக்கிழங்கு இது செய்கிறாங்க. அந்த பிசைஞ்சு இந்த இது மட்டும் அப்பா மட்டும் தான் சாப்பிடுவாங்க, வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எனக்கு எல்லாருமே அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு இப்படி சமைக்க சாப்பிட்றாங்க. ஆனால் என் டேஸ்ட்டுக்கு யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. என் டேஸ்ட்டு மட்டும் எனக்கு மட்டும் பிடிக்குமா என்ன இங்கே உள்ள சாப்பாடு? சரி, என்ன பண்ணுறது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு தான் ஆகணும். அவங்க சொல்லுவாங்க தான், நீ வேணா உனக்கு பிடிச்சத நீ சமைச்சு சாப்பிடு அப்படிம்பாங்க. இருந்தாலுமே நான் சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி நான் தனியாக என் டேஸ்ட்டுக்கு சமைச்சு சாப்பிட்டேன்னா எப்படியுமே இப்போ எங்கள் குடும்பத்தில் வந்து எந்த ஒரு சண்டையுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக போய்கிட்டு தான் இருக்குது. நான் தனியாக சமைச்சு சாப்பிட்டா அவங்க மனசில் ஏதாவது வேறு என்ன ஏதாவது ஏற்பட்டு திரும்ப ஏதாவது சண்டையாக வந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அதனால தான் நான் பயந்துட்டு தான் வேண்டாம், நான் சமைச்சு சாப்பிடலை, நான் இருக்கிறத வச்சு கொடுங்க நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சாப்பாடு விஷயத்தில் மட்டும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். நிஜமாலுமே எனக்கு ஒரே டெய்லியும் ஒரே சாம்பார் இப்படி சாப்பிட முடியலன்னு டெய்லி எல்லாத்துக்குமே உருளைக்கிழங்கு வைக்கிறாங்க. இங்கே உருளைக்கிழங்கு தவிர்த்து வேறு எதுவுமே செய்ய
வா இங்க இருக்கு, வா சாப்பிட்றேன் என் சாப்பாடை வா. இது வந்து என்ன குழம்பு தெரியுமா? நான் காமிச்சேன்னே, அது என்னது, கொள்ளு ரசம்னு நினைக்கிறேன். கொள்ளு ரசம். அப்புறம் வந்துட்டு இது உருளைக்கிழங்கு பொரியல். வாங்க சாப்பிடலாம். லேட்டாக தான் சாப்பிட்டேன், பசிக்கலை, கம்மியாக சாப்பாடு கேட்டேன். அப்புறம் வேணுமா? இது காரமாக இருக்கும், வேண்டாம்.
இப்போ நாங்கள் எங்கே வெளியில் வந்திருக்கிறேன்னா, ஆதார் கார்டு வந்துட்டு ஃபோன் நம்பர் இணைச்சிருந்தேன்னா எனக்கு அந்த ஓடிபியே வரவே இல்லை. எனக்கு 15 நாள் ஆயிடுச்சு. 2 டைம் போயிட்டு அந்த அண்ணியோட பையன் போய் கேட்டு வந்தாங்க. 2 டைமே எனக்கு மட்டும் சர்வர் ப்ராப்ளம் எதனாலன்ட்டு தெரியலன்ட்டு, சரி இன்றைக்கி நான் வாரேன் என்னாச்சுன்ட்டு பார்க்கலான்ட்டு தான் நான் வந்தேன். ஆனால் வந்துட்டு அங்கே போன இடத்துலையும் வந்துட்டு எனக்கு எதுவும் ஆகலை. நான் போன காரியம் எதுவுமே எனக்கு ஆகாது அவ்வளோ சீக்கிரத்தில். சர்வர் ப்ராப்ளமாக தான் இருந்துச்சு. சரின்ட்டு நாளைக்கு வர சொல்லிட்டாங்க. மழை வந்துருச்சு வீட்டுக்கு போகிற வழியில். இங்கே பாருங்கள், நான் ரொம்ப கவலையில் தான் நின்றுட்டுருக்குறேன். போன காரியம் எதுவுமே ஆக மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது, என்ன பேசவும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு எனக்கு.
பாருங்கள், மழையில் நனைஞ்சு வந்திருக்கிறேன் நான். ரொம்ப மழை பெய்ஞ்சிச்சு. என்னால் ஒன்றும் பண்ண முடியல, எதுவுமே ஆகலை. சரி ஓகே, எதுவும் பண்ண முடியல. மழையே சும்மா சாமி கூட கும்பிடலை. ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி.